வணக்கம், நான் Sudharson Mahesh. மேற்கு வங்க மாநிலம் நம்மோட சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கவிருக்கிறாங்க ஏப்ரல் மாதத்துல. தற்பொழுது அங்க ஆளக்கூடிய கட்சியா ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருக்குது. மாநிலத்தினுடைய முதல்வரா மம்தா பானர்ஜி மூன்றாவது முறையா இருக்கிறாரு. தற்பொழுதுமே வந்துட்டு தேர்தலில் ஒரு அப்பர் ஹேண்ட் அப்படின்றது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு தான் இருக்குது. ஆனாலுமே சரியான போட்டி, சரியான சவால் கொடுக்கக்கூடிய இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவரா சுவேந்து அதிகாரி இருக்கிறாரு. ஒரு காலத்துல அவரு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில மமதா பானர்ஜியினுடைய வலது கையா இருந்தாரு. தற்பொழுது அவரை மிக கடுமையா எதிர்க்கக்கூடிய ஒரு பர்சனா எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு. ஸோ அந்த வெஸ்ட் பெங்கால்ல நேற்றைக்கு ஒரு குட்டி தேர்தல் நடந்திருக்குது. நந்திகிராம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விவசாய சங்கங்களினுடைய தேர்தல் நடந்திருக்குது. கோஆபரேட்டிவ் அக்ரிகல்ச்சரல் டெவலப்மெண்ட் கமிட்டி விவசாய சங்கங்களினுடைய தேர்தல் நடந்திருக்குது. மொத்தமா 9 இடங்களுக்கான தேர்தல் நடந்திருக்குது. 9 இடத்துலையும் பிஜேபி ஜெயிச்சிருக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எந்த இடத்தையும் ஜெயிக்கல. ஸோ இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா நந்திகிராம் தொகுதியில போன 2021 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் மமதா பானர்ஜி போட்டியிட்டாங்க. அவரை எதிர்த்து சுவேந்து அதிகாரி போட்டியிட்டாரு. மமதா பானர்ஜியே அந்த தொகுதியில தோல்வி அடைந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு நந்திகிராம் தொகுதியை பொறுத்த மட்டும் இல்ல, சுவேந்து அதிகாரியினுடைய கோட்டையா இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த தொகுதியில நடந்த ஒரு சின்ன தேர்தல், விவசாய சங்கங்களினுடைய தேர்தலில் 9 இடங்களையும் பிஜேபி ஜெயிச்சிருக்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்துட்டு இது ஒரு செய்தியா, இதெல்லாம் சொல்றியே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க. தேசிய அளவுல ஒரு செய்தியா மாறி இருக்குது, நம்முடைய நாலேஜுக்கு இந்த ஒரு செய்தி வந்திருக்குது அப்படின்னா அது ஒரு செய்தி தான். ஸோ அதனாலதான் வந்துட்டு நாம பகிர்ந்துக்கிறோம். நந்தி கிராம்ல விவசாய சங்கங்களுக்கான கோஆபரேட்டிவ் அக்ரிகல்ச்சரல் டெவலப்மெண்ட் கமிட்டி அந்த தேர்தலில் 9 இடங்கள்ல பிஜேபி கிளீன் ஸ்வீப்பா 9 இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது.